வணக்கம். Pattukkottai life YouTube channel நேயர் பெருமக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்டார்ட் ஆகிறது. இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு நாலு, ரெண்டு சந்திரனுடைய ஆதிக்கம், நாலு ராகுடைய ஆதிக்கம். சந்திரனும் ராகும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தன்னுடைய ஆட்சி பரிபாலனத்தை தொடங்குகிறது. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் சுனாமியும் உண்டு, தென்றலும் உண்டு. இந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பிறங்கிறது. மீனராசி நேயர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு ரகசியம் சொல்ல போகிறது. எதை நீங்கள் விட்டு வச்சுட்டு இது தேரலன்னு இருக்கீங்களோ அது உங்களுக்கு பல கோடிகளை அள்ளி தரப்போகிறது. யாரை விட்டுட்டு விலக போகிறோம்னு நினைக்கிறோமோ அவன் உங்களை கை தூக்கி விட்டுருவான். ஆனால் ஆச்சரியமா இருக்கா? இது நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில். இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களை ஒரு முக்கியமான, ஒரு சூட்சமமான, ஒரு தெய்வீகமான, ஒரு குரு உபதேசமான ஒரு ரகசியத்தை சொல்லி அந்த ரகசியம் மூலமாக நீங்கள் ராஜயோகத்தை அடையப் போகிறீர்கள் இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில். அதுவும் ஒரு தெய்வம் சம்பந்தப்பட்டது. உங்களுடைய வம்சமாக இருக்கலாம், உங்களுடைய மனைவியுடைய வம்சமாக இருக்கலாம், இல்லை உங்கள் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட துணை தெய்வமாக இருக்கலாம். அவங்கள் மூலமாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு வழிகாட்டி ஒளி பெறப்போகிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோதனை மிகுந்த ஆண்டாக இருக்க போகுதுன்னு இப்போ எல்லாம் உட்காந்து கணக்கு போட்டுட்டு உட்காந்துருப்பீங்க. நம்ம அஞ்சு நாள் தான் இருக்குது, என்ன ஆக போகுது அப்படின்னு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு மிகப்பெரிய விஷயத்தை உங்களுக்கு வழங்கப் போகிறது. நீங்கள் ஆஞ்சநேயர் கோயில் யானை, ஆலங்குடி குரு பகவான், இது மூன்றையும் நேரம் கிடைக்கும் போது வழிபடுங்க. இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை அள்ளி வழங்கப் போகிறது. வாழ்த்துக்கள்.